காட்டாகரம் ஊராட்சிக்குட்பட்ட இருபத்தெட்டு லட்சம் மதிப்பில் இரு வெவ்வேறு இடங்களில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மையங்கள் திறப்பு பர்கூர் எம்எல்ஏ திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த காட்டாகரம் ஊராட்சிக்குட்பட்ட இரு வெவ்வேறு இடங்களில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மையங்களை பர்கூர் எம்எல்ஏ மதியழகன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். காட்டாகரம் கிராமத்தில் ரூ பதினான்கு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் மற்றும் மாகிரெட்டிக்கொட்டாய் கிராமத்தில் மற்றுமொரு ரூ பதினான்கு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடங்களை திறந்து வைத்தார். மாகிரெட்டிக்கொட்டாய் கிராமத்தில் கட்டிடத்தை திறக்க வந்தபோது அங்கு எம்எல்ஏவை சூழ்ந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் நூறு நாள் உறுதியளிப்பு திட்டத்தில் பணிகள் வழங்கப்படுவதில்லை என கூறினர். உடனடியாக ஊராட்சி செயலாளரை வரவழைத்து இக்கிராமத்தைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது பெண்களுக்கு நூறு நாள் உறுதியளிப்பு திட்டத்தில் பணி வழங்க வேண்டுமென உத்தரவிட்டார். இதனால் அங்கிருந்த பெண்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் இலவச வீட்டுமனை பட்டா கேட்ட இரு பெண்களுக்கு நிகழ்விடத்திலேயே பட்டா வழங்க உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கநாதன், மாவட்ட துணை அமைப்பாளர் சண்முகம், மீனவரணி துணை அமைப்பாளர் தெய்வம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் வந்து நம்ம தமிழக முதல்வர் தாய்மார்கள் என்ன பிரச்சனை, ஒரே ஒரு நூறு நாள் தான் பண்ணல. இப்ப என்ன பண்ணிக்கிறாங்க, நூத்தி இருபத்தஞ்சு நாள் அறிவிச்சிட்டாரு. ஆனா ரூபாய் யார் தரணுமா, நாம தரணுமா, நாற்பது பர்சன்ட். புரிஞ்சுதா? இதெல்லாம் என்னத்துக்குன்னா நம்மள இந்த வேலை வாய்ப்பை குறைக்கணும். நீங்க அப்பா பையன் படிக்க வைக்கிற படிக்க வைக்கிற வரலையும் யார் தரணும், அப்பா அம்மா தானே சம்பாதிச்சு கொடுத்தா தானே ரூபாய் கிடைக்கும். ஆனா நமக்கு அப்பா அம்மா யார் இருக்கிறாங்க, ஒன்றிய அரசு. வருமானம் எல்லாம் அங்க போகுது, ஆனா நமக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. புரிஞ்சுங்களா? இது மாதிரி நம்மளை முடக்குறாங்க. அதுக்கெல்லாம் நாம வந்து தீர்வு காணலாம். இந்த தடவை உங்களுக்கு அந்த வேலைகள் கண்டிப்பா நீங்க பாருங்க. இன்னைக்கு ஒரு ஒரு ஒவ்வொரு கிளஸ்டருக்கும் நூத்தி ஐம்பது நாளைக்கு கொடுத்துருவோம், நூத்தி ஐம்பது ஆளு. அப்படி எடுத்தா நூறு நாளைக்கு மேல உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படி கொடுக்கலனாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் பஞ்சாயத்து தலைவருக்கு அடுத்த தடவை விட மாட்டேன். உங்க முன்னாடியே தான் சொல்லுவோம். ஒவ்வொரு கிளஸ்டர்லயும் குறைஞ்சது நூத்தி இருபத்தஞ்சு பேர் கண்டிப்பா நூத்தி இருபது இருந்து நூத்தி ஐம்பது பேர்.
கண்டிப்பா.
நான் கலெக்டர்கிட்ட பேசிட்டேன், எல்லாத்தையும் பேசுவேன்.
சரிங்க.
புரிஞ்சுது?
ஆ
இன்னைக்கே உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் போறேன்.
ஆ சரி.
புரிஞ்சுதா?
ஆ சரி.
வீடு இலவச பட்டாவா? அதே வீடு. சரி, இவங்க வந்து பாரு, எல்லாருக்கும் ரெண்டுமே பாரு.
சார், எனக்கு வீடு சார்.
இலவச பட்டா வந்துருச்சான். வீடு தானே, நாளைக்கே போட்டு அனுப்புறேன். நாளைக்கே நாளைக்கு சாரி நாளைக்கே பேட்டிக்கோ. உனக்கு இங்க நூறு வீடு வேணுமா, எழுதி கொடு, நான் பண்ணி தரேன்.
அதான் கேட்க வராங்க. நூறு பேர் கொடுக்கணும்.
நீ எழுதி கொடு, எழுதி கொடு.
ஆ நிறைய.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே ஹையஸ்ட் பர்கூர் தொகுதிக்கு தான் கே கே வீடு வாங்கி கொடுக்குறோம். வேணா லிஸ்ட்டு கேளு.
ஆனா அதுலயும் இன்னொன்று சொல்றேன்னா, தானே நிறையவே கொடுத்துருக்கோம்.
ஆ, இது என்ன இருக்கு?
எங்க பையன் தானே மிச்சமா கொடுத்துருக்கோம்.
ஆ, ஆ. இப்ப என்ன கொடுக்குறானோ கூட நான் பண்ணி தரேன்.
நான் வழி விடுவேன்.
புரிஞ்சுதா?
ஆ.
நான் ஜோக்குக்கு சொல்லமா, கே கே வீடு இங்க எண்பத்தஞ்சாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்துக்கிறோம்.
இலவச பட்டா மந்திரி
புரிஞ்சுதா?
இதுக்கே நூத்தி இருபது பேர் கொடுத்துருந்தாங்க கேட்டாங்க பஞ்சாயத்து.
ஆ. நீங்க வந்து இது பண்ணி தரேன் பாரு. வேலையும் இன்னைக்கு வந்து ஒரு கிளஸ்டர்ல நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி ஐம்பது பேர் இங்கிருந்தே கொடுப்போம். சரியா? சந்தோஷமா? நன்றி நன்றி. இப்ப நான் எங்க ம- தலைவருடைய ஆட்சி என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாம்? ஆ?
கம்மியா இருக்குமா?
உரிமை தொகை யாரு உரிமை தொகை வராதவங்க யாரா இருந்தா கூட சொல்லுங்க அண்ணா கிட்ட.
இல்ல இல்ல, உரிமை தொகை வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். ஒரு சிலருக்கு மிஸ் ஆயிருந்தா விஓ கிட்ட கேட்கிறோம், என்ன காரணம் எழுதிட்டோம். அது வந்து நியாயமில்லாத காரணமா இருந்தா அதுக்கு நாங்க வாங்கிப்போம். சரியா? ஆ? உங்க மனசை தொட்டு சொல்லுங்க. ரேஷன் கடை அரிசியில இருந்து ஆ? இல்ல இல்ல, இது மாதிரி தனிப்பட்ட விதத்துல உங்களுக்கு ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் பொது காரியத்துல இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இல்ல பஸ்ல போங்க, உங்களுக்கு அதே மாதிரி நீங்க வந்து ரேஷன் கடை அரிசி ஆகட்டும், உங்களுக்கு ஸ்கூல்ல போய் டீச்சர்ஸ் சொல்லிக்கிற எஜுகேஷன் பசங்களுக்கு கொடுக்கறதாகட்டும், காலை உணவு திட்டம் ஆகட்டும், எல்லாமே மக்கள் போற்ற ஒண்ணு இருக்கா இல்லையா?
எழுதி கொடுங்கம்மா, எழுதி கொடுங்க.
சொல்லுங்க. இவ்வளவு நாள் யாரா ஆட்சி செஞ்சாங்களே, யாரா இதெல்லாம் பண்ணாங்களா? ஆ? ஆ. நீங்க அதெல்லாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து நூறு what bulb ஆயிரம் what bulb மாதிரி எங்களுக்கு எனர்ஜி வந்துடும் இல்லையா? ஆ, அந்த எனர்ஜி நீங்க பண்ணி தரணுமா இல்லையா? நாங்க பண்ணி தர எங்க முதல்வருக்கு நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் தலைவருக்கு தளபதியாருக்கு அவ்வளவு சிறப்பா இருக்கும். ஆ? உங்களுக்காகவே நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு. ஆ? நன்றி.